பொருட்கள்: வாழைப்பழவு தேவையான அளவு நம்ம எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் ஸ்பூன் மல்லி, சிறிதளவு கருவேப்பிலை, 7-8 காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கிட்டு நம்ம வந்து துவலை கொஞ்சம் புளியை சேர்த்துக்கணும், கொஞ்சம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு கெட்டி சட்னியாக அரைச்சி நம்ம வந்து சாப்பாட்டுக்கு இந்த வாழைப்பூ துவையல் சாப்பிட்டா உடம்புக்கும் நல்லது. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்டாங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இந்த வாழைப்பூ உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வாழைப்பூ இருக்கிற சமயத்தில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை செஞ்சு பார்த்து எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாழைப்பூ துவையல் ரெடி. இப்போ வந்து இதை வந்து எல்லா இன்க்ரீடியன்ஸும் உங்கள்கிட்ட காட்டினேன். இந்த காட்டினதை வந்து துவையலாக அரைச்சி பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது ஒரு தோப்பு இல்லை, குழந்தைகள் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது என்ன சட்னின்னு துவையல்னு யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது. இதை செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.